நான் சொன்னேன் தானே, இது சப்ஜெக்ட் இல்லை. அப்ப நாங்க உங்களுக்கு ஒரு 5% தான் எங்களுடைய ஆசிரியருடைய பங்களிப்பு இருக்க போகுது. அடுத்தது பாத்தீங்கன்னா அதுல வர ரீடிங், அடுத்தது ஆடியோ விஷுவல். அப்ப இதுல என்ன வருதுன்னா ரீடிங்கும் லிஸ்னிங்கும். So if you want to speak the language, then you need to read a lot and listen a lot. நீங்க ஒரு மொழியை கற்றுக்கொள்ளணும், மொழியை பேச விரும்பினா அதிகமாக நீங்க ரீட் பண்ண வேண்டும், அதிகமாக அந்த லிசனிங் ஸ்கில்ஸ்ல நீங்க ஈடுபட வேண்டும். இது ரெண்டையும் நீங்க டெவலப் பண்ண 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 உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஸ்கில் தானா ஆட்டோமேட்டிக்கலி டெவலப் ஆகிக்கொண்டே போகும். அடுத்தது டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ். டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ்ன்றது, சாரி, டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் சொல்றது வந்து நாங்க உங்களுக்கு சொல்லித்தர விஷயங்களை நீங்க எங்களுக்கு டெமோவா காட்டுற விதத்துல இந்த வீடியோ பிரசன்டேஷன்ஸ் எல்லாமே நாங்க அந்த கிளாஸுக்குள்ள அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அடுத்தது group discussions. Group discussion, obviously you have the group discussions inside the class. அதாவது ஒவ்வொரு கிளாஸ்லயும் உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன்ஸ் இருக்கு. உங்களை சின்ன சின்ன குழுக்களா பிரிச்சு உங்களோட இருக்கிற சக மாணவர்களோட நீங்க எப்படி இங்கிலீஷ் பேசுறீங்க. அப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் நீங்க பேசும்போது உங்களுக்குள்ள ஒரு பயம் இல்லாம போகுது. அதே நேரத்துல உங்களோட நாலேஜை நீங்க ஷேர் பண்றீங்க. அது 50%ன்றது முக்கியம்.